இந்நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கிளீன் sri lanka அலுவலகத்தை திறந்து வைத்தனர். இதன்போது போலீஸ் அதிகாரிகள் மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு கிளீன் sri lanka வேலை திட்டம் தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டது.
போலீசாருடைய பிரச்சனை, அதன் மூலமாக பொதுமக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனை, அதே போன்று இவைகளை தீர்ப்பதற்கான கிளீன் sri lanka வேலை திட்டம் சம்பந்தமான பிரச்சனை, அவைகளை நடைமுறைப்படுத்துவது சம்பந்தமான பிரச்சனை, அதே போன்று இருக்கின்ற போலீஸ் நிலையங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, போலீஸ் கட்டடங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அவைகள் அதை வாகனங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அனைத்து பிரச்சனைகளையும் நல்ல முறையில் கேட்டறிந்து கொண்டு அவைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்காக நாங்கள் விசேடமாக வருகை தந்தோம். அப்ப அந்த வருகை தருகின்ற போது நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகின்ற ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால் எதுவுமல்ல, கடந்த பொது தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணை அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்கின்ற, அதற்கான நிறைவு செய்வதற்கு அடித்தளம் இடுகின்ற ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதில் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
யாழ் மாவட்டத்தில் உள்ள போலீஸ் சமூக குழுக்களுக்கு கிளீன் sri lanka வேலை திட்டம் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் நிகழ்வொன்று இன்று காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் இடம்பெற்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய ஆகியோர் கலந்து கொண்டு யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த போலீஸ் சமூக குழுக்களுக்கு கிளீன் sri lanka வேலை திட்டம் தொடர்பில் விளக்கம் அளித்தனர். இதேவேளை மட்டக்களப்பு மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் பிரிவில் உள்ள போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கான பயிற்சிகளை வழங்குவதற்கு தேவையான வசதிகளை கொண்ட கூட்ட மண்டபம் கிழக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அஜித் ரோஹனவினால் திறந்து வைக்கப்பட்டது. சுமார் ஒரு கோடி ரூபாய் செலவில் இக்கூட்ட மண்டபம் நிர்மாணிக்கப்பட்டது. அரசு அதிகாரிகள், போலீஸ் உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.